طالب الرفق وجل الخير والسعد.
الحمد لله الحمد لله رب العالمين. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. அன்பிற்கினிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய ஆக சிறந்த பல நற்பண்புகளில் ஒன்று முகமன் கூறுவது. ஒருவரை எடுத்தவுடன் சந்தித்தவுடன் முதல் வார்த்தையாக எதை சொல்ல வேண்டும் என்ற வழிகாட்டுதலைத்தான் சலாம் சொல்லுதல் என்று சொல்லப்படும். அவ்வாறு சலாம் சொல்வதற்கே ஒரு மிகப்பெரிய ஒரு பாடத்தை, ஒரு வழிகாட்டுதலை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அடியார்களே, நீங்கள் ஒருவருக்கொருவர் சந்தித்துக் கொள்ளும் பொழுது சந்திக்கும் வேளையிலே நீங்கள் சொல்ல வேண்டிய முதல் வார்த்தை அது. நீ எப்படி பேசணும், எப்படி நடக்கணும், எப்படி உடை உடுத்தணும், எப்படி சாப்பிடணும், எதை சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், நீ எப்படி தூங்கணும், எப்படி எழுந்திருக்கணும், ஒரு மனிதனுக்கு தேவையான வாழ்வியல் வழிகாட்டுதலை முழுமையாக தருகிறது என்று சொன்னால் அது இஸ்லாம் என்று சொன்னால் அது ஒரு மிகையான விஷயமே கிடையாது. நூற்றுக்கு நூறு மனிதனுடைய வாழ்வியலை அப்படியே இயற்கையோடு நமக்கு தரக்கூடிய ஒரு மார்க்கம் தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம். இன்று இதே முகமன் கூறக்கூடிய பழக்கம் இஸ்லாம் அல்லாதவரிடத்திலும் இருக்கிறது. இஸ்லாமியர்கள் அல்லாதவரிடத்திலும் இந்த பழக்கம் இருக்குது. அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன, நாம் சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன, அவர்கள் சொல்லும் வார்த்தை எப்பொழுதும் பொருந்தக்கூடிய வார்த்தை தானா, அல்லது அந்த வார்த்தையே பொருத்தமான வார்த்தை தானா, இதையெல்லாம் நம்ம கொஞ்சம் பார்க்கணும். இன்னைக்கு பார்க்கணும். மாற்றார்கள் மாற்றுமாறு சகோதரர்கள் தங்களுக்குள்ளாக சந்தித்துக் கொள்ளும் பொழுது வணக்கம் என்ற ஒரு தமிழ் வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். வணக்கம் என்று சொன்னால் உங்களை நான் வணங்குகிறேன், உங்களை எனக்கு மேலாக வைத்து நான் துதிக்கிறேன். ஆனால் இந்த வணக்கம்ங்கிற வார்த்தை இஸ்லாத்தின் பார்வையிலே சரியானதா என்று சொன்னால் முற்றிலும் தவறானது. ஏன் என்று சொன்னால் நம்முடைய வாழ்வில் மட்டுமல்ல, வார்த்தையிலும் கூட வணக்கம் என்ற அந்த வார்த்தையை கூட படைத்தவனுக்கு மட்டும்தான் நாம் அதனை வெளிப்படுத்துவோமே தவிர படைப்பினங்களுக்கு மத்தியில் அந்த வார்த்தையை வெளிப்படுத்துவது தவறு, அது உகந்ததல்ல.
அப்ப இந்த வணக்கம் என்ற வார்த்தை, நமஸ்காரம் என்ற வார்த்தை, வணக்கங்கிறதனுடைய அந்த சமஸ்கிருத வார்த்தை தான் நமஸ்காரம். அப்படின்னு என்ன அர்த்தம்? கும்பிடுறேன் சாமி, கும்பிடுறேன் சாமி. ஒரு நேரத்தில் இந்த சனாதானம் உச்சகட்டத்தில் இருக்கும் பொழுது உயர் ஜாதிக்காரர்களை பார்த்து கீழ் ஜாதிக்காரர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை கும்பிடுறேன் சாமி. அவர் இவரை பார்த்து சொல்ல மாட்டார் கும்பிடுறேன் சாமின்னு, இவர் தான் அவரை பார்த்து சொல்லுவார். அப்ப அந்த வார்த்தை கொஞ்சம் அப்படி மருவி எப்படி வந்துச்சு? வணக்கம் அப்படின்னு வந்துச்சு. வடநாட்டில இருந்து வரக்கூடிய அந்த சமஸ்கிருத லாங்குவேஜின் மூலமாக நமஸ்காரம் அப்படின்னு வந்துச்சு. இந்த நமஸ்காரங்கிற வார்த்தை முஸ்லிம்கள்லாம் நமாஸ் படிக்க போறாங்கன்னு சொல்றாங்களா? நம்ம எல்லாம் நமாஸ் படிக்கிறோம் இல்லையா? நமாஸ்னா என்ன? வண தொழுகை நடத்துறோம், வணங்குறோம்னு அர்த்தம். அப்ப இந்த வணங்கக்கூடிய வார்த்தையினுடைய பொருளை உடையதுதான் இந்த நமஸ்காரங்கிற வார்த்தை. அப்ப இந்த நமஸ்காரங்கிறது, வணக்கங்கிறது, கும்பிடுற சாமிங்கிறது, இது வந்து அவர்களுக்கு மத்தியில் புழங்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஆனால் இஸ்லாம் இதிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு வழிகாட்டுதலை நமக்கு இங்கு சொல்ல வருகிறது. என்ன சொல்ல வருகிறது? சலாம். சலாம் என்று சொன்னால் நிம்மதி, சமாதானம், சாந்தி, அமைதி. அப்ப அது சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்ம பேசுறதுக்கு முன்னாடி அல்லாஹ் என்ன சொல்றாங்கிறத பார்ப்போம். அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்லி காட்டுறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, உங்கள் வீடுகள் அல்லாத மற்றவர் வீடுகளில் நீங்கள் உள்ளே நுழைய அனுமதி பெற்று அவர்களுக்கு நீங்கள் சலாம் கூறும் வரை உள்ளே நுழையாதீர்கள். இது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இருபத்தி நாலாவது சூறாவில் இருபத்தி ஏழாவது ஆயத்துல சொல்லி காட்டுறான். May I come in sir, may I come in. ஆங்கிலத்தில் ஒரு அலுவலகத்தில் ஒரு அதிகாரி பார்க்கறதுக்குள்ள போறதா இருந்தா உள்ள கேட்டுட்டு அனுமதி பெற்று உள்ள நுழைங்க. இதை நமக்கு எத்தனை வருஷத்துக்கு முன்னாடியே நமக்கு இஸ்லாம் சொல்லுது பாருங்க. நீங்க ஒருத்தர் வீட்டுக்கு போறாங்க டப்புக்குன்னு கதவை திறந்துட்டு போயிடாதீங்க. நீங்க சலாம் சொல்லுங்க, அந்த சலாமுக்கு பதிலை வாங்குங்க, அதுக்கப்புறம் உள்ள போங்க. நீங்க சொல்லும் சலாமுக்கு பதில் வரவில்லையா அப்படியே திரும்பிருங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான், இறை விசுவாசிகளே, உங்கள் வீடுகள் அல்லாத மற்றவர் வீடுகளில் நீங்கள் உள்ளே நுழைய அனுமதி பெற்று அவர்களுக்கு நீங்கள் சலாம் கூறும் வரை உள்ளே நுழையாதீர்கள். அப்போ அடுத்தவங்க வீட்டுக்கு போறப்ப மட்டும்தான் சலாம் சொல்லிட்டு போகணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அடுத்தவங்க வீட்டுக்கு போறதுக்கு நம்ம சொல்ற சலாம் அனுமதிக்கு, நம்ம வீட்டுக்குள்ள போகும்போது நம்ம சலாம் சொல்லிட்டு போறது நம்ம வீட்டு பெண்களை நான் உள்ள வர்றேங்கிறத இன்டிமேஷன் கொடுக்குறேன். நான் உள்ள வர்றேன்.
அடுத்த வீட்டுக்குள்ள உள்ள வர்றேன் அப்படின்னு போக முடியாது. உள்ள வரலாமான்னு அங்கே கேட்கணும். ஆனா நம்ம வீட்டுக்குள்ள போகும்போது நான் உள்ள வர்றேன்னு சொல்லும்போது அஸ்ஸலாம் அலைக்கும் சொல்லிட்டு போகும்போது வீடுகளில் வீட்டுக்குள்ளாக பெண்கள் கொஞ்சம் சாதாரணமாக இருப்பார்கள். நம்ம வர்றோம்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி அவங்க என்ன செய்வாங்க, அவர்களை அவர்கள் சரி செய்து கொள்வார்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம சலாம் சொல்லி நுழையும் பொழுது அது சைத்தானை விட்டு பாதுகாக்கப்பட்ட ஒரு இல்லமாக, மலக்குமார்கள் அதற்கு பதில் சொல்லும் ஒரு இல்லமாக அந்த இல்லம் ஆக்கப்படுகிறது. இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான் பாருங்க, நீங்கள் வீடுகளில் நுழைந்தால் அல்லாவிடமிருந்து உள்ள வாழ்த்தாகவும் தூய்மையான அபிவிருத்தியாகவும் உள்ள சலாமை உங்களிடையே கூறிக்கொள்ளுங்கள். அப்போ இங்க வந்து எல்லா வீட்டுக்கும் பொருந்தும். எங்க அல்லாஹ் அப்படிதான் சொல்லிட்டான். முதல்ல சொன்னது உங்களுக்கு சொந்தமில்லா மற்றவர் வீடுக்கு நுழையிறதா சலாம் சொல்லி அனுமதி வாங்கிட்டு போங்க. இங்க என்ன சொல்றான் அல்லாஹ், நீங்கள் வீடுகளில் நுழைந்தால். அப்ப காமனா அல்லாஹ் சொல்லிட்டான், அல்லாவிடமிருந்து உள்ள வாழ்த்து தூய்மையான பரக்கத்திற்குரிய இந்த சலாமை உங்களிடையே கூறிக்கொள்ளுங்கள். இன்னைக்கு பிள்ளைகளுக்கு மத்தியில சலாம் சொல்றது இல்லை, கணவன் மனைவிக்கு மத்தியில சலாம் சொல்றது இல்லை, அண்ணன் தம்பிகளுக்கு மத்தியில சலாம் சொல்றது இல்லை. இதெல்லாம் சலாம் சொல்லணும். குடும்பத்துக்குள்ள போய் எப்படி சலாம் அப்படி இல்லை, எல்லாரும் எல்லாருக்கும் சலாம் சொல்லணும். இது அல்லாஹ்வுடைய உத்தரவு. இருபத்தி நாலாவது சூறாவுல அறுபத்தி ஒன்னாவது ஆயத்து. இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், நீங்கள் சலாம் என்னும் வாழ்த்துக்கள் கூறப்பட்டால், உங்களுக்கு யாராவது சலாம் சொன்னாங்கன்னா அதை விட அழகானதாக நீங்கள் அவர்களுக்கு வாழ்த்து கூறுங்கள், அல்லது அதையே திருப்பி கூறுங்கள். அஸ்ஸலாம் அலைக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னா நீங்க அதை விட சிறந்த, அது சிறந்த வார்த்தை. அஸ்ஸலாம் அலைக்கும்ங்கிற என்ன அர்த்தம்? உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சலாம் உண்டாகட்டும், நிம்மதி உண்டாகட்டும்னு அர்த்தம். உங்களுக்கு நிம்மதி கிடைக்கட்டும்னு அர்த்தம். நிம்மதிக்கு தானே இன்னைக்கு துனியா ஓடிக்கிட்டு இருக்கு. ஆ எங்கடா கிடைக்குன்னு சொல்லி நிம்மதியா ரிலாக்ஸா ஆ அப்படியே அங்கே போய் ஒரு வாரம் இருந்துட்டு வருவோமா, இங்கே போய் ஒரு பத்து நாள் இருந்துட்டு வருவோமா, என்ன கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமாகி போச்சு, கொஞ்சம் ரிலாக்ஸா ரிலாக்ஸ் அன்றாட நம்முடைய வார்த்தையிலே கொடுக்குது இஸ்லாம். அஸ்ஸலாமு அலைக்கும் நீங்க சொல்லுங்க அவருக்கு, அது ஒரு துவா, ஒரு பிரார்த்தனை. அதன் மூலமாக அவருக்கு என்ன கிடைக்கும்? நிம்மதி கிடைக்கும். அப்படி ஒருத்தர் உங்களுக்கு சொல்றாருன்னு சொன்னா அதுக்கு பதில் அதை விட ரொம்ப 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 பெஸ்டா சொல்லுங்க. என்ன சொல்றது? அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றாரா, வ அலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹ் சொல்லுங்க. அவர் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாங்கிறாரா, வ அலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹ் பரக்காத்துன்னு சேர்த்து சொல்லுங்க. அவர் கொடுக்கறத விட பெஸ்டா திருப்பி கொடுங்க.
அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், நீங்கள் சலாம் என்னும் வாழ்த்துக்கள் கூறப்பட்டால் அதை விட அழகானதாக நீங்கள் வாழ்த்து கூறுங்கள். இல்லைன்னா குறைஞ்சபட்சம் அவர் என்ன சொன்னாரோ அதையாவது திரும்பி சொல்லுங்க. அவர் சொல்றவர் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு அப்படிங்கிறாரு. நம்ம என்ன செய்யக்கூடாது? வலைக்கும் சலாம் அப்படின்னு உட்காரக்கூடாது. நம்மளும் அவர் சொன்ன வார்த்தை அப்படியே ரிப்பீட் பண்ணணும். வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு, அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிறாரு. நம்ம அதோட சிறந்த வார்த்தையை சொல்லணும். குறைஞ்சபட்சம் என்னவாவது சொல்லணும், வலைக்கும் சலாம். இந்த சலாம் இப்ராஹிம் நபியின் விருந்தினர்களான கண்ணியத்திற்குரிய வானவர்களின் செய்தி உங்களிடம் வந்ததா? அவரிடம் அவர்கள் வந்தபோது சலாம் என்று கூறினார்கள். இவரும் பதிலாக சலாம் கூறினார். ஐம்பத்தி ஒன்னாவது சூறாவில் இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாவது ஆயத்துல இந்த சலாம் எங்கிருந்து நமக்கு கொண்டு வரப்பட்டதுங்கிற இடத்தை காட்டுறாங்க. யார் யாருக்கு சொன்னது? இப்ராஹிம் நபிக்கு மலக்குமார்கள் சொன்னாங்க. இப்ராஹிம் நபியினுடைய ஒரு பழக்கம், எப்போ அவங்க சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு போனாலும் கூட யாராவது ஒரு விருந்தினர்களை கெஸ்ட்டுகளை கையோடு கூட்டு போகாமல் அவங்க சாப்பிட்டதே கிடையாது. யாரையாவது கூட்டு போயிடுவாங்க சாப்பிட்றதுக்கு. இது இப்ராஹிம் நபியோடம் இருந்த ஆக சிறந்த, உலகத்திலேயே அல்லாஹ்வுக்கு பிடித்தமான அவர் அடியார்களாக ஆகுவதற்கு இது ஒரு காரணம் என்று சொல்லுவார்கள். சாப்பிட போறேன்னா யாராவது இருக்கணும், உங்களுக்கு யாராவது கூட கூட்டு போகணும். ஒரு நாள் யாருமே கிடைக்கல, ரொம்ப நேரமா உட்கார்ந்து இருக்கிறாங்க. எங்க இவர் விட்டா அப்படி பட்டினியாவே இருந்துட்டு வரோம் அப்படின்னு அல்லாஹ் ரெண்டு மலக்குமார்கள் அனுப்பிச்சு வச்சான். ரெண்டு மலக்குமார்கள் அனுப்பிச்சு வச்சான். அந்த மலக்குமார்கள் தான் என்ன சொன்னாங்க? அஸ்ஸலாமு அலைக்கும். அப்போ பதில் சலாம் சொல்றாங்க அந்த வார்த்தைக்கு, வஅலைக்கும் சலாம். அதைத்தான் இங்க அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இப்ராஹிம் நபியின் விருந்தினர்களான கண்ணியத்திற்குரிய வானவர்களின் செய்தி உங்களிடம் வந்ததா? அந்த வானவர்கள் வந்தபோது சலாம் கூறினார்கள், இவரும் பதிலாக சலாம் கூறினார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குர்ஆன் நமக்கு சொல்லப்படுது. அப்ப சலாம் சொல்றது நமக்கு யார் இடத்துல இருந்து வந்துச்சு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மலக்குமார்களின் மூலமாக அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்துக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், மிகப்பெரிய ஒரு விஷயம். இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய பல பிளஸ்களில் இதுவும் ஒன்று, பல சிறப்புகளில் இதுவும் ஒன்று.
சலாமை பற்றி குர்ஆன்ல சொல்லப்பட்ட சில செய்திகளை இங்க நமக்கு சொல்லிட்டாங்க. அடுத்து இதே சலாமை பத்தி நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கிறத இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதை சொன்னோம் எதை கேட்டோம் அவர்கள் விளங்கி அமல் செய்யக்கூடிய நன்மக்களாக மென்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.